தொடங்கிய ஏமனின் கவுண்ட் டவுன். மத்திய இஸ்ரேல் தீக்கிரை. பாய்ந்து சென்ற பாலிஸ்டிக் ஏவுகணைகள். லெபனான் மீது போர் நிறுத்தத்தை அறிவித்த இஸ்ரேல் காசா மீது அதன் கொடூர தாக்குதல்களை தொடர்ந்து வருகின்றது. லெபனானில் போர் நிறுத்தம் செய்வதன் மூலமாக அமெரிக்காவிடமிருந்து அதிநவீன ஆயுதங்களை வாங்கவும் தனது படையை மீண்டும் வலுப்படுத்தவுமே இஸ்ரேல் இந்த போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு ஒப்புக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஹிஸ்புல்லா அமைப்பை லிதானி ஆற்றுக்கு அப்பால் விரட்டப் போகிறோம் என்று சொல்லி போரை தொடங்கிய இஸ்ரேல் 2 மாதங்களாகியும் எதையும் சாதிக்கவில்லை. 100க்கும் மேற்பட்ட ஆக்கிரமிப்பு வீரர்கள் பலியான நிலையில் ஏராளமான டாங்கிகள் ஆயுதங்களையும் இழந்தது. இந்நிலையில் திடீரென்று போர் நிறுத்தத்திற்கும் முன் வந்தது. ஹிஸ்புல்லா அமைப்பை பொறுத்தவரை இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை நிறுத்துவதாகவும் அதே நேரம் வேறு வழிகளில் தொடர்ந்து காசா மக்களுக்கு உதவுவோம் என்றும் அறிவித்துள்ளனர். மேலும் லிதானி ஆற்றுக்கு அப்பால் தங்களை விரட்டுவோம் என்ற இஸ்ரேலின் போர் இலக்கு முறியடிக்கப்பட்டு தங்களுக்கு மாபெரும் வெற்றி கிடைத்துள்ளதாகவும் ஹிஸ்புல்லா அமைப்பு கூறியுள்ளது. இதனிடையே காசா மீது இனப்படுகொலையை தொடர்ந்து வரும் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஏமன் தனது கவுண்ட் டவுனை தொடங்கியுள்ளது. மத்திய இஸ்ரேல் பகுதிகள் மீது ஹவுதி படைகள் சக்தி வாய்ந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளனர். அல்லிட், ராம்லே, ரெஹோவோட், பெய்ட் ஹெமேஷ் ஆகிய நகரங்களிலும் தாக்குதல் நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தாக்குதலால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து வாய் திறக்காமல் இஸ்ரேல் வழக்கம் போல மௌனம் சாதித்து வருகின்றது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.